இனிமேல் வந்து கருப்பு சட்டைக்காரர்கள் வந்து என்னை அழைக்கும் போது முடிந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் எப்போதுமே பெரியார் தொண்டன் தான் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அவசியமான அத்தியாவசியமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். முதல் முதல் தோழர் கொளத்தூர் மணி அவர்களை சந்திச்சது என் நினைவு சரியா இருக்குன்னா கோவை சிறைச்சாலையில் தான் உங்களை வந்து சந்திச்சேன்னு நினைக்கிறேன். நானும் மணிவண்ணனும். தலைவரே, நம்ம ஆட்சிதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம ஆட்சிதான் நடந்துட்டு இருக்கு. சர்வதேச அரங்கில டிக்ளேர் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. அப்படித்தான் நம்ம ஆட்சியை வந்து தமிழ் ஈழத்தை டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த சிங்கப்பூர் அதுதான் தலைவர் அப்படிம்பாரு. இங்க இருக்கும் கருப்பு சட்டை தோழர்கள் அத்தனை பேரும் எப்போதுமே எனக்கு ஆசிரியர்கள் தான். டேவிட் பெரியார் வந்து என்கிட்ட இப்படி பொட்டு அப்பான் அவர்களுடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாக்கு நீங்க வரணும் அப்படின்னு நாங்க கொஞ்சம் சினிமாக்காரங்க சொகுசான ஆளுங்க தானே. நான் முதல்ல கேட்ட கேள்வியே வந்து எங்க அரங்கத்துல வச்சுக்கிறீங்களா பொதுக்கூட்டமான்னு கேட்டேன். இல்லைங்க பொதுக்கூட்டம் அப்படின்னாரு. அரங்கமா இருந்தா கொஞ்சம் சௌகரியமா இருக்கும், அப்பப்ப எங்க சைட்ல போயிட்டு வரலாம். பொதுக்கூட்டம் அப்படிங்கும் போது இருந்தாலும் கூட நான் என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னா, இனிமேல் வந்து கருப்பு சட்டைக்காரர்கள் வந்து என்னை அழைக்கும் போது முடிந்த அளவுக்கு அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் எப்போதுமே பெரியார் தொண்டன் தான் என்பதை நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு அவசியமான அத்தியாவசியமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். அதுதான் முக்கியமான காரணம். இல்லைன்னா எனக்கு வந்து வேறு வேலை இருந்தா நான் தவிர்த்துருவேன். இருந்தாலும் இப்ப வந்து எப்படியாவது வந்து நம்ம இந்த பக்கம் தான் நான் நினைக்கிறேன். நான் கொள்கை சாராத எத்தனையோ சினிமா நான் நடிக்கலாம், காசு வாங்கிட்டு நடிக்கலாம். ஆனால் நான் என்றுமே கருப்பு சட்டைக்காரர்கள் பக்கம் தான் இருக்கிறேன் என்பதை நான் பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஏன்னா அவ்வளவு சூழ்ச்சிகள் நம்மளை சுற்றி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த பெரியாரிய கருத்துக்களுக்கு வலு சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இப்போ இங்க பேசின தோழர்கள் கோ தமிழரசன் அவர்கள் வந்து பொட்டு அம்மானுடைய வரலாறை வந்து அழகா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பேசின தோழர் லோக ஐயப்பன் அவர்களும் வந்து உணர்ச்சி வசப்பட்டா ஒரு போனது பார்த்தது எல்லாம் சொல்லிட்டாரு. இப்போ நான் உண்மையிலேயே வந்து ஈழத்துக்கு போனதில்லை, அங்க இருக்கிற எந்த போராளிகளையும் பார்த்ததில்லை, சந்திச்சதில்லை. அதனால நான் கதை கட்டி விடுறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதனால நீங்க சொன்னதையெல்லாம் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு வீரமான வரலாறை சொல்லும் போது எப்படி ஒரு பையன் வாயை பிளந்துட்டு கேட்பானோ அது மாதிரி தான் நான் கேட்டேன். உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே பிரமிப்பா இருந்தது. ஏன்னா ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு ஆயுத போர் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துக்கு போய் அங்க போய் ஒரு தலைவரை சந்திக்கிறது அப்படிங்கிறது உயிரை பணயம் வச்சு சந்திக்கிற அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த விடுதலை போராட்டத்தின் மீது பற்று இருந்தால் அதை செய்ய முடியும். நானும் இந்த விடுதலை புலிகள் சார்ந்த அவங்களுக்கு ஆதரவான கூட்டங்கள் நான் நிறைய பேசியிருக்கிறேன். என்னுடைய அன்பு நண்பர் மணிவண்ணன் அவர்கள் வந்து போர் உச்சத்தில் இருந்த போது புலிகளுக்கு ஆதரவாக ஒரு நாடகம் போட்டாரு. அது வந்து இங்கதான் நடந்தது, பெரியார் திடல் நடந்தது. அதுல நானும் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்த், பாண்டியன் எல்லாரும், வாகை சந்திரசேகர் எல்லாரும் நடிச்சோம். அதெல்லாம் ஒரு பசுமையான நினைவுகள். அப்படி பார்க்கும்போது அந்த உணர்வுகளை என்ன மாதிரி ஒரு சொகுசான வசதியான வீட்டுக்காரனுக்கு ஒரு பகட்டான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சினிமாக்காரனுக்கு இந்த போரின் வலிகளை கொண்டு வந்து சேர்த்தது பெரியாரிஸ்டுகள் தான். அவங்க மூலமா தான் எங்களுக்கு அந்த வலிகள் வந்து சேருது. இல்லாட்டி என்னால அதை உணரவே முடியாது. அவ்வளவு ஒரு சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நான். அப்ப நம்ம மனசாட்சிப்படி இவர்கள் பக்கம் நாம் எனக்கு இருக்கும் ஒரு சின்ன பிரபல்யத்தை இவர்களுக்கு பயன்படுமாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும். களப்போராளியா இல்லாமல் இருந்தாலும் களப்போராளியாக இருப்பவர்கள் பின்னால் நிற்க வேண்டியது என்னுடைய கடமை அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டது. இதுவரைக்கும் அதை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அதை தாண்டி நான் ஒண்ணும் பெருசா பண்ணிடல. முதல் முதல் தோழர் கொளத்தூர் மணி அவர்களை சந்திச்சது என் நினைவு சரியா இருக்குன்னா கோவை சிறைச்சாலையில் தான் உங்களை வந்து சந்திச்சேன்னு நினைக்கிறேன். நானும் மணிவண்ணனும் கோவை சிறைச்சாலையில் தான் சந்திச்சேன். அதாவது எங்களை எல்லாம் சந்திக்கிறதுனா நீங்க எங்கேயாவது ஒரு ஸ்டுடியோல சந்திக்கல, ஏவிஎம் ஸ்டுடியோலயோ பிரசாத் ஸ்டுடியோலயோ. ஆனா இந்த மாதிரி போராளிகளை வந்து இந்த மாதிரி சிறையில் தான் சந்திக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஈழ விடுதலை போராட்டத்தை பத்தி என்னுடைய நண்பன் மணிவண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அவருடைய ஆபீஸ் வந்து இங்க சரவணா முதலி ஸ்ட்ரீட்ல இருந்தது. சரவணா ஸ்ட்ரீட், இப்ப அந்த ஜாதி பேர் எடுத்ததுக்கு அப்புறம் சரவணா ஸ்ட்ரீட் ஆயிருச்சு. அங்க வந்து ஈழத்திலிருந்து வந்த வீடியோ காட்சிகளை எல்லாம் போட்டு காட்டுவார். அவருக்கு ஏதோ ஒரு வகையில வந்து சேரும். அப்ப வந்து இயக்கம் தடை செய்யப்படாத இயக்கம், அப்போ போட்டு காட்டுவாரு. அப்போ மணிவண்ணன் தோழர்கிட்ட தான் கேட்பார், என்ன நாங்க செல்லமா ஒருத்தர் ஒருத்தர் தலைவரான்னு கூப்பிட்டுருக்கோம், தலைவரை இப்ப எப்படி தலைவரா அங்க நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா கேட்டா மணிவண்ணன் சொல்லுவாரு, தலைவரே நம்ம ஆட்சிதான் நடந்துட்டு இருக்கு, அங்க நம்ம ஆட்சிதான் நடந்துட்டு இருக்கு, சர்வதேச அரங்குல டிக்ளேர் பண்ண வேண்டியதுதான் பாக்கி. அப்படித்தான் நம்ம ஆட்சியை வந்து தமிழ் ஈழத்தை டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த சிங்கப்பூர் அதுதான் தலைவர் அப்படிம்பார். அப்படி ஒரு சிறப்பான ஆட்சி நடந்துட்டு இருந்ததா மணிவண்ணன் மூலமா தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னைக்குமே ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டை, ஒரு நாட்டுக்கும் ஒரு சமூகத்துக்கும் அரணாக இருக்க வேண்டியது அன்பும் அறிவும் தான். அன்பும் அறிவும் அரணாக இல்லாத போதுதான் ஆயுதம் அரணாக மாறுகிறது. அப்படி ஆயுதம் அரணாக மாறிய ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக ஆயுதம் அரணாக மாறிய ஒரு இயக்கத்துக்கு அறிவு அரணாக பொட்டு அம்மான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து மிகச் சிறப்பான ஒரு விஷயம். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொன்னாங்க. அவங்களுக்கு பிரசவம் நடந்தது தோழர் கொளத்தூர் மணி அவர்களுடைய ஆதரவு தான் நடந்தது, அவர் தான் பாதுகாப்பா இருந்தாரு அப்படிங்கறத சொன்னாங்க. இந்த நூல் வெளியீட்டு விழாக்கு நான் வர்றேன்னு தெரிஞ்சோன்னா சாந்தி நேசக்கரம் அவர்களை பற்றிய சிறப்பு வந்து தம்பி டேவிட் பெரியார் சொன்னார். அவங்க எப்படி இதுல பங்கு பெற்றாங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப உள்ளது உள்ளபடி அருமையா எழுதியிருக்கிறாங்கன்னு நீங்க கண்டிப்பா படிச்சு பாத்துருங்க அண்ணா அப்படின்னு சொன்னாரு. என்னால இன்னும் படிக்க முடியல. இந்த நிகழ்ச்சிக்கு நான் வர்றேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமது தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய அண்ணன் மனோகரனுடைய மகன் கார்த்திக் எனக்கு வந்து தொலைபேசியில் வந்து பேசினாரு. ரொம்ப மகிழ்ச்சி அண்ணா நீங்க போயிட்டு வர்றது அப்படின்ட்டு. அதுவே எனக்கு பெருமையா இருந்தது. எனக்கு அவங்களோட பேசுறது எல்லாம் ரொம்ப ஒரு பெருமையா இருக்கும். நான் ஒரு முறை ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவா ஒரு நிகழ்ச்சியில பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு போன் வந்தது. நான் தலைவருடைய பெருமையை பற்றி சொல்றதுக்காக சொல்றேன். செய்தி பிரிவில் இருக்கிற அண்ணன் நடேசன் அவர்கள் எனக்கு பேசினார். அவரு எனக்கு பேசி, நீங்க எங்களுக்கு ஆதரவா சிறப்பா பேசினதுக்கு நான் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு பாதகம் இல்லாத ஒரு லைன் கிடைச்சதுன்னா தலைவரை பேச வைக்கிறேன்னு சொன்னாரு. பாருங்க, அதுல வந்து எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. அதனால எனக்கு எந்த தொல்லையும் வந்துடக்கூடாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத ஒரு லைன் கிடைச்சா தலைவரையே பேச வைக்கிறேன் அப்படின்னு அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. இந்த போராட்ட வழிகளை பார்க்கும்போது, இவங்களுடைய வீர வரலாறை பார்க்கும்போது, இதெல்லாம் ஒரு சினிமாவை கூட கற்பனை பண்ண பார்க்க முடியலைங்க. நாங்க வந்து ஏதாச்சும் காட்டு பகுதியில வந்து இந்த இரவு படப்பிடிப்பு, நைட் எஃபெக்ட் ஷூட்டிங் அப்படின்னு நடக்கும்போது பார்த்தா தொடர்ந்து அடர்ந்த காடுகளா இருக்கு. எவ்வளவு பிரைட்டான லைட்டை வச்சு போட்டாலும் கூட அதிகபட்சம் ஒரு 100 அடி வரைக்கும் தான் அது கவர் பண்ணும். அதுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாது. அப்ப இரவு பகலாக அந்த காட்டுக்குள்ளேயே தங்கி இருந்து தங்களுடைய விடுதலைக்காக போராடுறது வந்து ஜாலியாவா இருக்கும்? ஒரு சராசரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எதை நோக்கி போங்க? ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம், அதாவது ஸ்கூல்ல படிச்சோம், காலேஜ்ல படிச்சோம், கல்யாணம் படிச்சோம், கல்யாணம் பண்ணா நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துல சேர்த்தா அது கல்யாணம் காட்சி பண்ணி வச்சோம். இதை நோக்கிட்டு ஒரு சிந்தனை போகும். நான் சொல்லுவேன், இது பேசுறதுக்கு பாக்குறதுக்கு உங்களுக்கு சாதாரணமா தெரியல. ஆனா சதா சர்வகாலம் கையில துப்பாக்கி வச்சுட்டு உயிரை கையில புடிச்சிட்டு ஒரு காட்டுக்குள்ள வாழ்ற வாழ்க்கையை நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. ஜாலியா போய் ஏதோ ஒரு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு சினிமாக்கு போனோமா, பீச்சுக்கு போனோமா, அப்புறம் வந்து வீட்டுல ஏதோ ஒரு டிவி சீரியல் பார்த்துட்டு படுத்தோமா இல்லாம இந்த ஒரு வாழ்க்கையை வந்து அர்ப்பணிப்போட செய்யறாங்க அப்படின்னா அவங்களுடைய தியாகத்தையும் வீரத்தையும் பத்தி நினைச்சு பாருங்க. அதனால வந்து இந்த நியாயமான போராட்டம் வந்து நிச்சயமாக வெல்லும். ஏன்னா காலம் வந்து அதற்கான வாய்ப்பை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எங்கள் காலத்திற்குள்ளேயாவது அந்த தமிழ் ஈழத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு, நடக்குங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இதுக்கு மேல நான் பேசுறது எதுவா இருந்தாலும் அது டூப் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நாங்க போனதெல்லாம் பார்த்தது எதுவும் செஞ்சதில்லை, நான் கேள்விப்பட்டதை வச்சுதான் இதை பேச முடியும். இந்த புத்தகத்துல இருக்கிறத பத்தி இதுக்கு முன்னாடி பேசின தோழர்கள் பேசி பேசியதை வச்சுதான் அந்த வீர வரலாறு என்னால புரிஞ்சு கொள்ள முடியும். அதனால் நானும் உங்க எல்லாரும் மாதிரியும் தோழர் கொளத்தூர் மணி அவர்களுடைய உரைக்காக காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.